ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். நம்ம சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ தான் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 வீக் 10 டேஸ் தான் ஆகுது நம்ம. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம், அதாவது மாசி மாதத்தோட 15 நாளும் பங்குனி மாதத்தோட 15 நாளும் வரும் இந்த மார்ச் மாதத்தில். ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா புனித நீராடு மாதம்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா புனித நீராடுவதில் நிறைய இடங்கள்ல கும்பமேளால மாசி மகம் வரப்போகுது. அப்போ ஸோ சொல்கிறேன், இப்போ அடுத்தடுத்து இப்போ என்னங்கிறத சொல்கிறேன் நான். ஸோ பொதுவாகவே இந்த மாசி மாதங்களில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுவது, அது சவுத்து சைடு பார்த்தீங்கன்னா நிறைய அம்மன் கோயிலில் திருவிழாக்கள் நடக்கும் இந்த மாசி மாதம் பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் வந்து விமர்சையாக நடக்கும் இந்த மார்ச் மாதத்தில். ஏன்னா மாசியும் பங்குனியும் பாதி பாதி வருதுங்களா. இப்போ முதல் பாதி வந்து மாசி மாதமும் ரெண்டாவது பாதி வந்து பங்குனி மாதமும் வரும். ஸோ இன்னொரு என்ன விசேஷம் இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வருஷத்தோட, அதாவது இந்த மாதத்தோட எண்டில் சனிப்பெயர்ச்சி வருது. சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இது ஒரு விசேஷம். சனிப்பெயர்ச்சியை பற்றி வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போம். ஸோ மார்ச் மாதத்தில் வேறு என்னெல்லாம் விசேஷங்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சஷ்டியோட சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரமும் வருது. சஷ்டி திதியும் வருது, கிருத்திகை நட்சத்திரமும் வருது. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள் அன்னைக்கு. ஏன்னா முருகனை வந்து கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்ததா சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு சஷ்டி திதியும் வேறு வருது. ஸோ அன்னைக்கு முருக பக்தர்கள் விரதம் இருந்து ஸோ அன்னைக்கு முருகனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நிறைய முருகன் கோயில்லையும் விமர்சையாக நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்னொரு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வருது. 6ஆம் தேதி வாஸ்து நாள். ஆனால் அன்னைக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அஷ்டமி இருக்குது. ஸோ அஷ்டமியும் வருதே, வாஸ்து நாள் வருதே, நீங்கள் பூமி பூஜை போடலாமா அப்படின்னா பொதுவாக அஷ்டமிங்கிறது அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அன்றைக்கி வாஸ்து நாளும் வருது. ஸோ பொதுவாக வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் வாஸ்து நாள் அன்னைக்கு பூஜை போடலாங்கிறது ஒரு வாஸ்துல ஒரு ஐதீகம். ஸோ நம்ம வாஸ்து வீடியோ அடுத்தடுத்து போடுவோம். ஸோ இப்போ 6ஆம் தேதி வாஸ்து நாள் வருது. அஷ்டமி வந்தாலும் யார் பேரில் அந்த வீடு கட்டுறீங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு வந்து தாராபலன் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில், அவங்க யார் நல்லா தசாபுத்தி நடக்குதுங்கிற பட்சத்தில் அன்னைக்கு வாஸ்து பூஜை போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விசேஷம் வந்து 12ஆம் தேதி வந்து மாசி மகம் வருது. அதாவது பௌர்ணமியோட கூடிய மாசி மாதத்தில் வர மகம் நட்சத்திரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மகம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதுவும் வந்து கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் வந்து ஏன்னா நிறைய பேர் புனித நீராடுவாங்க. அந்த மாசி மகத்தை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்களுக்கு உகந்தது. அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறது, முன்னோர் வழிபாடு பண்ணுறது அந்த மாசி மகத்தை அன்னைக்கு ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு பௌர்ணமியாகவும் வரும் வர. ஸோ அதனால் அந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து புனித நீராடுவது, முடிந்தால் கும்பகோணத்துக்கு போயிட்டு அந்த மாசி மக குளத்தில் வந்து புனித நீராடுங்க. இல்லை முடியலைங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குளம், ஆறு இதில் வந்து நீராடிட்டு உங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ண. அது சனி பெயர்ச்சி வருது. ஸோ இந்த மார்ச் மாதத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. நம்ம சேனலோட மோட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜி வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு அப்டேட்டாக கொடுக்கறதுக்காக தான் மெயினாக நம்ம இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அஸ்ட்ராலஜியோட பேஸ் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை அப்படியே நம்ம அப்டேட்டடாக ஒரு ட்ரெண்டிங்காக கொடுக்க போகிறோம் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுங்கிற தனிப்பட்ட முறையில் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருந்துச்சுன்னா வீடியோவில் நம்பர் இருக்கும், நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம்ல, மாத ராசி பலன்கள், அடுத்து வார ராசி பலன்கள் போட போகிறோம், வார ராசி பலன்கள், இதெல்லாமே ஒரு பொது பலன் தான். ஒரு 20% வந்து இது நமக்கு வந்து ஒர்க் ஆகும். 100% இது ஒர்க் ஆகும் பார்த்தீங்கன்னா நம்ம சுய ஜாதக பலன் தான் நமக்கு வந்து நடப்பு தசாபுத்திகளை வச்சு சொல்கிறது. அதுதான் வந்து 100% நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதில் வந்து நமக்கு நல்ல டைம் நடந்துச்சுன்னா இது வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பலன்கள் நமக்கு வந்து கொடுக்கும். அதில் பாதகமான தசை நடக்குது, பாதகமான புத்தி நடக்கும்போது இந்த பலன்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த மாதம் குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கார். இவர் வந்து மே மாதம் வரைக்கும் இங்கே தான் இருப்பார். அப்போ அடுத்தது செவ்வாய், இவர் கடக வீட்டில் இருந்தார். இப்போ வக்ர நிலையில மிதுன வீட்டில் போயிட்டு இருக்கார். செவ்வாய் பகவான் கடகத்துலேருந்து வக்ரமாகி இப்போ மிதுன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். கேது பகவான் கன்னியில் இருக்கார். இவர் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் சிம்ம வீட்டுக்கு போவார். ஸோ அது நம்ம ராகு கேது பயிற்சியில் அப்போ பார்ப்போம். அடுத்து சனி பகவான் இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் 29ஆம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் மீன வீட்டுக்கு பயணம் பண்ணுவார். அடுத்த வீடியோ நம்ம சனி பயிற்சி வீடியோ போடும்போது அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். முதல் 15 நாள், அதாவது மார்ச் 15 வரைக்கும் சூரியன் இங்கே இருப்பார். ஏன்னா மாசி மாதம் இல்லையா, மாசி மாதத்தில் சூரியன் வந்து கும்ப வீட்டில் இருப்பார். 15 நாளுக்கு அப்புறம் சூரியன் மீன வீட்டுக்கு போயிடுவார். ஸோ அடுத்து சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ராகுவும் பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் மீன வீட்டில் தான் இருப்பார். மே மாதத்துக்கு அப்புறம் கும்ப வீட்டுக்கு போவார். ஸோ நம்ம ராகு கேது பயிற்சி பலன்களை அதை அப்போ அப்படி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலைகள். இந்த மார்ச் மாதம் எல்லாருக்கும் நல்ல பலன்களை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டிக்கிட்டு ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ மேச ராசியை பார்ப்போம். மேச ராசி அப்படின்னா காலபுருஷனுக்கு முதல் ராசி. அப்போ இந்த மேச ராசிக்காரங்களோட கேரக்டரே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் தான் தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாகவே அப்படி தான் இருப்பாங்க. நிறைய டிபார்ட்மெண்ட்டு இல்லை எந்த ஃபீல்டாக இருந்தாலும், எந்த துறையில் அவங்க ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்கூலு காலேஜ் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு தான் வந்து முதல் மரியாதை கொடுக்கணும், என்கிட்ட தான் வந்து எல்லோரும் ஃபஸ்ட்டு கேட்கணும் அப்படின்பாங்க. மோஸ்ட்லி அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க மிதுன மேசராசிக்காரங்க தான். ரொம்ப அதிகமாக கோபம் வரும். மேசராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க, சிவன் வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ ஓகே, இந்த மேசராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, முதல்ல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல ராசிநாதன் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாமானா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம். செவ்வாய்ங்கிற கிரகம் மூணாம் இடத்துல இருக்கலாம். ஆனால் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னா ஒரு வகையில் இருக்கலாம், ஒரு வகையில் இருக்கக்கூடாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடங்கிறது ஒரு 50% மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். பத்தாவதுக்கு அது புதனோட வீடு. புதன் வீடு வந்து செவ்வாய்க்கு அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளான வீடு கிடையாது. ஸோ மூணாம் இடத்துல ராசிநாதன் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன தாமதங்கள் தடைகள் இருந்தாலும் மூணாம் இடம் தான் சுய முயற்சி, மூணாம் இடம் தான் கம்யூனிகேஷன், தொடர்புகள் ஸ்தானம்னு சொல்கிறது. ஸோ தன்னோட சொந்த முயற்சியில், அதாவது ஒரு விஷயத்தை நான் வந்து எந்த யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் செஞ்சு முடிச்சேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதம் நடக்கும். இந்த மாதம் மார்ச் மாதம் தன்னோட சொந்த முயற்சியில் ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் சக்ஸஸ் ஆகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க தான்.
ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க, புதுசாக ஒரு தொடர்பு கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடம் இல்லையா, 3ஆம் இடம் வந்து புதனோட வீடாக வந்து 3ஆம் இடம் தொடர்புகள் ஸ்தானம் சொன்னோம், கம்யூனிகேஷன் இதெல்லாம். ஸோ அந்த இடத்துல செவ்வாய் வரும்போது புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை புதுசாக ஒரு நண்பர்களோ யாரையோ ஒருத்தவங்க மீட் பண்ணுவாங்க. ஸோ அது இந்த மாதம் நடக்கும். ஸோ வேறு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து சுக்கிரன் உச்சமாக இருக்கார். ஸோ இப்போ இந்த மேசராசிக்கு 2க்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்துல போய் உச்சமாக இருக்கார். ஸோ இந்த மாதம் மேசராசிக்காரங்களோட பார்ட்னரோட டாமினேட் அதிகமாக இருக்கும். இப்போ கணவனாக இருந்தால் மனைவி அதிகமாக டாமினேட் பண்ணுவாங்க, மனைவியாக இருந்தால் கணவன் அதிகமாக டாமினேட் பண்ணுவார். இன்னொன்று என்னென்னா, அவங்க அதிகமாக இந்த மாதம் வந்து புதிய ட்ரெஸ்ஸு நிறைய வாங்குவாங்க. ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும், நம்ம பார்ட்னரை சொல்கிறேன், ட்ரெஸ்ஸு வாங்குவாங்க. ஏன்னா சுக்கிரன் இல்லையா, 12ஆம் இடத்துல வேறு உச்சமாகுது. 12ஆம் இடம்னா விரயம். அப்போ ட்ரெஸ்ஸு வாங்கி செலவு அதிகமாக பண்ணுவாங்க. இந்த மாதம் காஸ்மெட்டிக்ஸு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்ல மேசராசிக்காரங்களோட பார்ட்னர் வந்து அதிகமாக செலவு பண்ணுவாங்க. அது வந்து வேறு வழியில் நம்ம மனைவிங்கும் போது நம்ம பண்ணி தானே ஆகணும். ஸோ அப்படிங்கும்போது அந்த ஒரு விஷயம் நடக்கும் இந்த மாதம். ப்ளஸ் இன்னொன்று என்ன நடக்கும்னா, 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அதாவது 2 12 பரிவர்த்தனை. 2ஆம் அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, 12ஆம் அதிபதி குரு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சுப விரயங்களை கொடுக்கும். அதாவது இந்த மாதம் வர வருமானத்தில் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 100 ரூபா வருது அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கு செலவு ரெடியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், ப்ரீ பிளான் பண்ணிக்கணும் இதை சுப விரயமாக மாற்றுறதுக்கு. ஸோ இந்த மாதம் வந்து விரயங்கள் அதிகமாக உண்டு, அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து ராசி பலன்களே போடுறோம். பொதுவாக நம்ம ஜாதகமே அதுதானே பார்க்குறோம், ஒரு ப்ரிகாஷன் அப்படின்னு. ஸோ 3 6 கூடிய புதன் வந்து 12ஆம் இடத்துல மறைகிறார். 12ஆம் இடத்துல மறை இல்லாமல் நீச்சம் ஆகிறாரு. ஆனால் நீச்சம்னு சொல்ல முடியாது, ஏன்னா அங்கே சுக்கிரன் இருக்காருல, நீச்ச பங்கம் கிடைச்சிரும். ஸோ 3 6 கூடிய புதன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கலாமானா இருக்கலாம் ஒரு வகை. ஏன்னா 6ஆம் அதிபதி ருணரோக சத்துருஸ்தானம் வந்து மறைகிறது ஒரு பக்கம் நல்லது, புதன் 12 மறைகிறது நல்லது தான், கல்வி நல்லாயிருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எக்ஸாம் வருது, பப்ளிக் எக்ஸாம்லாம் வருது, அவங்களுக்கு கல்வி நல்லாயிருக்கும், நல்லா வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சின்ன மறதிகளும் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் இல்லையா, என்னதான் இருந்தாலும் 12ஆம் இடம். ஸோ புதன் 12ல் போகும்போது ஒரு சில மறதிகள் இருக்கும். மொபைல் ஃபோனில் ஏதாவது சேஞ்சஸ் வரும். அதாவது மொபைலில் ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை தண்ணியில் விழுறது, கீழே விழுகிறது, ஒரு ஸ்க்ராட்ச் ஆகிறது. ஏன்னா 3ஆம் இடம் புதன் இல்லையா. ஸோ அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள் நடக்கும் இந்த மாதம். அதாவது ஒரு இடமாற்றம் வந்து வாய்ப்பு உண்டு மேசராசிக்காரங்களுக்கு. அதாவது நம்ம விரும்பாத ஒரு இடத்துக்கு, இப்போ எனக்கு இந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறேன், அந்த வீடு எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சிச்சுன்னா, பிடிக்கலன்னு தெரிஞ்சு வலுக்கட்டாயமாக அந்த வீட்டுக்கு நான் போகிற மாதிரி வரும் பார்த்தீங்களா. அது மாதிரி ஒரு இடமாற்றம், தொழிலையோ வேலை பார்க்குற இடத்துலையோ வீட்லேயோ இல்லை ஏதோ ஒரு இடமாற்றம் வரும். அது வந்து உங்களுக்கு பிடிக்காத இடமாற்றமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது முதல் 15 நாள் இங்கே இருப்பார், அப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் மேசராசிக்காரங்களுக்கு அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு சண்டை, ஒரு ஆர்கியூமெண்ட் இருந்திருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்ச் மந்தோட செகண்ட் ஹாஃப்ல வந்து அது சரியாயிரும். ஏன்னா சூரியனும் சனியும் ஒன்றா இருக்காங்க. சூரியனும் சனியும் சூரியன்னா அப்பா, சனினா பையன். இப்போ சூரியனும் சனியும் ஒன்றா இருக்கும்போது என்ன ஆகும்னா அப்பா அம்மாவுக்கும் நிறைய ஆர்கியூமெண்ட் வந்திருக்கும், ஒரு சண்டை இல்லை ஏதோ ஒரு மன கஷ்டம் வந்திருக்கும். அது வந்து இந்த மாதம் சரியாயிரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 12ல் மறைகிறார். 7ஆம் அதிபதி 12ல் மறையலாமா? 2 7 கூடியவர் மறையக்கூடாது, பொதுவாக மறையக்கூடாது. ஆனால் 12ஆம் இடத்துல மறையும் போது என்ன, நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு இடமாற்றம் இருக்கும் அப்படின்னு. அப்போ மனைவியை விட்டு பிரிந்து ஒரு வெளியூர் போகிறதோ வெளிநாட்டுக்கு போகிறதோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு இந்த மாதம் சக்ஸஸ் ஆகும். அதாவது இடமாற்றம் இருக்குன்னு சொல்லிட்டேன். பட் அந்த இடமாற்றம் வந்து நம்மளே வந்து வெளியூர் போகிறதுக்கு ஆசைப்பட்றோம், வெளியூரில் போய் வேலை பார்க்கறதுக்கு இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஆசைப்பட்றோம் அப்படின்னா அது இந்த மாதம் அவங்களுக்கு அதுக்கான ஸ்டெப்பு அவங்க எடுக்கலாம். ஸோ அது இல்லாமல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் பார்த்திங்கன்னா 3ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பார். சனி பகவான் 3ஆம் பார்வையாக ராசியை பார்க்கும்போது சனி பகவான்னா வந்து மந்தன், ஒரு மந்த நிலையை கொடுப்பார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சோம்பேறியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 12ஆம் இடத்துல 4 கிரகங்கள் வருது. இந்த 12ஆம் இடத்துல இந்த மாதம் 4 கிரகங்கள். அப்போ விரயங்கள் அதிகமாக உள்ளதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது ஒன்று. ஸோ இந்த மாதம் மேசராசிக்காரவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஜாப் பார்க்குறவங்களுக்காக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதம் கொஞ்சம் சேலஞ்சிங்கான இயர் தான். ஏன்னா 6ஆம் அதிபதி 12க்கு போகிறாரு. 10ஆம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா சனி வந்து இந்த மாதம் இறுதியில் வந்து சனி பெயர்ச்சி வேறு வருது. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துல இருந்து நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். மேசராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி வந்து நிறைய லாபங்களை கொடுத்தார். ஸோ அது வந்து இந்த இப்போ சனி பெயர்ச்சி வரப்போகுது இல்லையா, 12ஆம் இடத்துக்கு வருது, 7.5 சனி ஸ்டார்ட் ஆகுங்கும் போது நம்ம அடுத்து சனி பெயர்ச்சி பலன்களை அதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஃபைனலாக ஒரே பாயிண்டில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, எடுக்கிற முயற்சி வெற்றி அடையும். அதே மாதிரி ஒரு விரயங்களும் உண்டு, ஒரு இடமாற்றம் உண்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ச்சி அடுத்தடுத்து நம்ம சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இப்படின்னு போடுறோம். அது இல்லாமல் நடுவில் நடுவில் அவேர்னஸ் வீடியோ போட போகிறோம், பொது பலன்கள் போட போகிறோம், ஜென்ரலான வீடியோஸ் எல்லாம் போட போகிறோம். அது சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஏன்னா அடுத்தடுத்து ரொம்ப முக்கியமான வீடியோஸ் நம்ம போட போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலச்சன் தலச்சன் கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற வீடியோ ஒன்று வரப்போகுது. மூல நட்சத்திரம் போன கல்யாணம் பண்ணால் மாமனாருக்கு ஆகாதுங்கிறாங்க. இது மாதிரி அவேர்னஸ் வீடியோ நம்ம போட போகிறோம், பயிற்சி பலன்கள் போட போகிறோம், அடுத்தடுத்து மாத பலன்கள் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.